இன்றைய முக்கிய செய்திகள். போச்சம்பள்ளியில் சுட்டெரித்த வெயிலுக்கு இடையே பெய்த கனமழையால் மக்கள் மகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளில் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் போச்சம்பள்ளி சுற்றுவட்டார பகுதிகளில் இரண்டு நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் தற்போது அரை மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்து வருவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். வெயிலுக்கு இடையே குளிர்ச்சியான சூழலாக மாறி குளிர்ந்த காற்று வீசி வருவதால் போச்சம்பள்ளி பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்நிலையில் வடமலம்பட்டி பிரிவு சாலையில் பாலைத்தோட்டம் செல்லும் சாலையில் மழை பெய்ததால் மழை வெள்ளம் எங்கும் செல்ல முடியாமல் ரோட்டின் இரு புறங்களிலும் தேங்கி நின்றதால் வாகன ஓட்டிகள் செல்லும் பொழுது மழை வெள்ளம் சிதறி நடந்து செல்லும் பொதுமக்கள் மேல் விழுவதால் அவதிப்பட்டு வருகின்றனர்.